திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் ஒன்றியம் பூங்குளம் ஊராட்சியில் அரசு துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாவட்ட செய்தியாளர்களுடன் செய்தியாளர்கள் பயணத்தின் வாயிலாக நேரடியாக களப்பணி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வேளாண்மை உழவர் நலத்துறை ஆலங்காயம் வட்டாரம் பூங்குளம் கிராமத்தில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆண்டில் தரிசு நிலங்களை விளைநிலங்களாக ஆக்கும் முயற்சியில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறு குறு விவசாயிகள் குழுவாக அமைத்து பூங்குளம் கிராமத்தில் இருபது வருடங்களாக இருந்த தரிசு நிலங்களை சுமார் முப்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவை விளைநிலங்களாக மாற்றி செய்தியாளர்கள் பயணத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது வேளாண் துறை சார்பில் இரண்டு ஆழ்துளை கிணறு அமைத்து நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது விவசாயம் செய்துள்ள நிலக்கடலை பயிர்களை ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்தார்கள். மேலும் வேளாண் துறை சார்பில் பதினைந்து மேற்பட்ட சிறு குறு விவசாயிகளுக்கு கொத்தமல்லி விதை மற்றும் தென்னங்கன்று இயற்கை உரங்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். உடன் ஆலங்காயம் வட்டார வேளாண் அலுவலர், திருப்பத்தூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் கண்ணகி, தோட்டக்கலைத்துறை சார்ந்த அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். news express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
இந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இன்று திருவல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் ஒன்றியம் பூங்குளம் ஊராட்சி பகுதியில் வேளாண் துறையின் கீழ் கலைஞர் இந்த பகுதியை பூங்குளம் பகுதியை எடுத்துக்கொண்டோமானால் இருபது
எத்தனை முறை சொல்கிறது அவர்கிட்ட?
வந்துட்டாங்கப்பா மேலே வச்சாங்க கை மேலே.
வருடங்களாக தரிசாக இருந்தது. இருபது வருடங்களாக தரிசாக இருந்த பகுதி இந்த திட்டத்தின் கீழ் இன்றைக்கு விவசாய நிலமாக மாறி அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இதே போன்ற நிலையை நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு இருபது குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அந்த இருபது குழுக்களில் இருநூற்றி கிணறு உள்ளிட்ட நீர்ப்பாசன வசதியை ஏற்படுத்தி தருவது, மின்சார வசதியை ஏற்படுத்தி தருவது, சொட்டு நீர் பாசன வசதியை ஏற்படுத்தி தருவது தவிர மர விதைகள், மர வகைகள், உரங்கள் உள்ளிட்ட இடுபொருட்களை வழங்கி இந்த தரிசு நிலத்தை விவசாய நிலங்களாக மாற்றுவதுதான் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் திட்டத்தினுடைய முக்கிய செயல்பாடுகள்.
கொஞ்சம் கிட்ட வா, கொஞ்சம் கிட்ட வா. தலை கட்டாதுண்ணா. கொஞ்சம் சொன்னால் தலை.
இந்த திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இங்கு பூங்குளம் ஊராட்சி பகுதியில் இருபத்தைந்து